ஓம் நம சிவாய.
அன்பார்ந்த spiritual jothidam tv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் மக்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் இந்த guru peyarchi palangal இந்த 2024 சித்திரை 18ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு மே 1ஆம் தேதி குருவானவர் மேஷ ராசியில் இருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசமாகிறார். இப்போ இதுவரையிலும் மேஷத்தில் இருந்து அவர் தந்த பலன்கள் இப்போ ரிஷபம் வந்து அவர் பலனை தரப்போகிறார். 12 ராசிகளுக்கும் அவர் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறார் என்பதை நாம் விரிவாக பார்க்க போகிறோம். குரு பொறுத்தவரையிலையும் குரு பெயர்ச்சின்னு சொன்னாலே மக்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷங்க. ஜோசியர்களை அங்கே ஒரு கோயில்லையோ இல்லை பொது இடங்கள்லையோ பார்க்கும்போது கூட, ஐயா guru peyarchi எனக்கு எப்படியா இருக்கும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சின்னா ரொம்ப பயப்படுறாங்க. இந்த guru peyarchi அப்படின்னா நிச்சயமாக நல்லது நடக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் இருக்குது. ரெண்டாவது கெடுதல் பண்ண மாட்டார் அப்படிங்கிற ஒரு நிலை. அப்போ என் ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்குறத நம்ம நிறைய இடங்களில் பார்க்க முடியுது. குருவுக்கு பல பேர்கள் இருக்குங்க. குருவுக்கு வந்து அந்தணன், பொன்னவன், இப்படி அதாவது குரு வந்து தேவகுரு அசுரகுருன்னு ரெண்டு இதுவாக இருக்குது. இதில் வந்து தேவகுரு தான் குருவானவர், அசுரகுரு என்பது சுக்கிர பகவான். இதில் ஏன் நம்ம அசுரகுருவை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ இந்த அசுரகுருனுடைய வீட்டில் தான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ஓராண்டு பலனை தரப்போகிறார் தேவகுருவானவர். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் வந்து குரு வந்து உக்காந்து சஞ்சாரம் செஞ்சு பார்வை பலனும் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக இந்த கலைஞர்கள் சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலமாக விளங்கும் என்று சொல்லலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இந்த ஒருவருடைய நம்ம ஜாதகத்தில் குரு இல்லாமல் போயிருந்தால், குரு இருக்கும்போதே ஒரு சிலர் நம்ம ஒரு சில காலகட்டங்களில் ரொம்ப அவஸ்தைப்படுறோம். குரு இல்லைன்னு சொன்னால் அவ்வளோதாங்க. குரு இருக்கிற இடத்தையும் நல்லது செய்கிறார், பார்க்குற இடத்தையும் 5, 7, 9 அவருடைய பார்வை, பார்க்குற இடத்தையும் நல்லது செய்கிறார். குரு பார்க்க கோடி நன்மைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். அதுபோல் இந்த குரு பகவான் கோச்சார ரீதியாக ஒரு ராசிக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார், எந்தெந்த இடங்களுக்கு வரும்பொழுது நல்லதை செய்வார்.
ஒரு ராசிக்கு 2ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம் ஆகிய இடங்களுக்கு குரு பகவான் கோச்சார ரீதியாக சஞ்சாரம், இந்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்யும் பொழுது நல்லதே செய்வார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஸ்தான பலம், இது என்னன்னா ஸ்தான பலம் சிறப்பாக அமைந்து இருக்கிற இடத்தையும் நல்லது பண்ணுவார். அப்போ மற்ற இடத்துல அவர் ஸ்தான பலம் இல்லை, அப்போது பார்வை பலம் மட்டுமே அங்கே சிறப்பாக சோபிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குருவை வச்சு பார்க்கும் பொழுது இந்த ரிஷப லக்னத்துக்கு ரிஷபம் மற்றும் துலா லக்னத்துக்கு குரு நல்லவர் அல்ல என்று சொன்னாலும் கூட பார்க்கும் இடங்கள் நல்லது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆதிபத்தியம் தாங்க முக்கியம். குரு எந்தெந்த வீட்டுக்கு ஆதிபத்தியமாக இருக்கிறார், இந்த ராசிக்கு அவர் எங்கே உக்காந்துட்டு இருக்கார், நல்லது செய்வாரா? ஆனால் குரு அதாவது கெட்டவன், அதாவது குரு பார்த்தீங்கன்னா கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களேன்ற மாதிரி குரு நல்லது செஞ்சாலும் நிறைய செய்வார ஒழிய கெடுதல்ங்கிறது அந்த அளவுக்கு நிச்சயமாக இருக்காது அப்படின்னு நம்பலாம். உங்களை பொறுத்தவரையும் இந்த ஓராண்டு எப்பேற்பட்ட பலன்களை வாரி வழங்கப் போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு பல அற்புதங்களை தரப்போகிறது, எந்தெந்த ராசிகளுக்கு சுமாராக இருக்கும், எந்தெந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பிலோ எப்படி இருக்கும் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு நிலையை நம்ம சொல்ல போகிறோம். அதே நேரத்தில் ஒரு குரு பகவானை வச்சு மட்டும் பலனை சொல்லிட முடியாதுங்க. இந்த குரு பெயர்ச்சி காலங்களில் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலையும் சிறப்பாக இருக்கும்போது தான் இது தூக்கிவிடும். கோச்சாரம் என்பது ஒரு 30% தான். இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு ஓஹோன்னு இப்போ மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் சனி பகவான் 11ஆம் இடம், ராகுவும் நல்ல இடத்துல இருக்கார், குருவும் 2ஆம் இடத்துல இருக்கார், ஓஹோன்னு இருக்கும், அள்ளி குவிக்கும், கோடீஸ்வர யோகம் குபேர யோகம்னு நம்ம சொல்கிறோன்னு சொன்னால் கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லைங்க, நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னு நீங்கள் கேட்கலாம். இது 30% தான். 70% உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தினுடைய தசாபுத்தி அடிப்படையில் இயங்கும். இந்த 30% தான் கோல்சாரம். இன்றைக்கி இருக்கிற கிரகங்களுடைய நிலைகளை பற்றி நம்ம சொல்கிறது 30% மட்டுமே. அப்போது இந்த குரு பகவான் என்னென்ன பலன்களை வாரி வழங்கப் போகிறார், எந்தெந்த ராசிகளுக்குன்னு பார்க்கலாமா? வாங்க. தனுசு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வணக்கம். தனுசு ராசி காலபுருஷனுக்கு 9வது ராசி. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த 2024 குரு பெயர்ச்சி இந்த தனுசு ராசிக்கு யோகமாக இருக்குமா இல்லை பாதகமாக இருக்குமா? கடந்த ஆண்டு உங்களுக்கு குரு பகவான் ஸ்தான பலம் 5ஆம் இடத்துல இருந்தார்.
கடந்த ஆண்டு உண்மையிலேயே குரு பெயர்ச்சி குரு சாதகமான ஒரு சூழலில் இருந்தார். ஏன்னா 1 5 9 லிங்க் இருந்தது இல்லைங்களா? ராசியை பார்த்தார், 9ஆம் இடத்தை பார்த்தார், 5ல் குருவே இருந்தார். ஸோ ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு, ஸ்தான பலம் இருந்தது. இப்போ இந்த ஆண்டு 6ஆம் இடத்துக்கு குரு போயிடுறார். ஆறில் குரு ஊரில் பகைன்னு சொல்லுவாங்க. இந்த 6ஆம் இடத்துக்கு குரு போயிட்டார் அப்படின்னு சொன்னால் அது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ அங்கே என்ன பண்ணுவார், ஸ்தான பலம் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எதிரிகள் இருப்பாங்க, ஜெயிக்க முடியும், இருந்தாலும் கடன் காட்சிகள்லாம் ரணரோக சத்துருஸ்தானம் இல்லையா? அப்போ கடன் காட்சிகள் கொஞ்சம் படிப்படியாக குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதுசாக கடன் வாங்கிக்கலாம், சுப செலவுக்கு உதவும். எதிரிகள் குரு இருக்கிறதால எதிரிகளால் தொல்லைகள் எதுவும் இருக்காது. தேக ஆரோக்கியம் நிச்சயமாக நல்லா இருக்கும், ஒன்றும் குறை கிடையாது. இப்போது இது ஸ்தானபலம். ஸ்தானபலம் இல்லை என்று சொன்னாலும் கூட ஆறில் இருக்கக்கூடிய குருவால் ஏற்படக்கூடிய பலன்களை பார்த்தோம். இப்போ அடுத்தது பார்வை பலம் அப்படின்னு பார்க்கலாம். பார்வை பலம் அப்படின்னும் போது உங்களுக்கு கன்னி ராசியை 5ஆம் பார்வையாக பார்க்குறார். இது உண்மையிலேயே ஒரு திருப்பு முனையான ஒரு விஷயம். கடந்த ஆண்டு 10ல் கேது இருந்தார். நம்மளே சொல்லியிருந்தோம், பிரான்ச்செல்லாம் இன்னொன்று ஓப்பன் பண்ணாதீங்க, இருக்கிற இல்லை எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க, இருக்கிற தொழிலை அப்படியே ஓட்டுங்க. ஏன்னா கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். சுருக்குவார்னு சொன்னால் அப்போ நீங்கள் மேற்கொண்டு கடனை வாங்கி போட்டால் கடன் தான் அதிகமாக மொழி, தொழில் விருத்தி ஆகாது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் இப்போ இந்த ஆண்டு பார்க்கும்பொழுது கேது இருக்கிறார், அங்கே தான் இருக்கார். பட் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ நீங்கள் 10ஆம் இடம் கேது ஒரு பாம்பாவது இருக்கணும், பாம்பு இருக்கார், குரு பார்க்குறார், இன்னும் சூப்பர். அப்போது குரு பார்வை கோடி நன்மை. அப்போ என்ன அப்படின்னா, தொழில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்ல விருத்தியாகும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நேரம் நல்லா இருக்குது. தொழில் ரீதியாக நீங்கள் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எஸ்டாப்ளிஷ் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ படித்த இளைஞர்கள் வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறைக்கு முயற்சி பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நான் கடைக்கண்ணி வைக்க போகிறேன், தொழில் பண்ண போகிறேன், தாராளமாக தொழில் பண்ணலாம். உங்கள் ஜனனகால ஜாதகம் என்ன சொல்லுதோ அதைப்படி கேளுங்க, ஜோசியர் என்ன சொல்கிறாரோ அதுபடி நீங்கள் செய்யலாம். அப்போ ஏதோ ஒரு வேலை வெட்டி ஒன்று வேலைக்கு போகலாம், இல்லைன்னா உத்தியோகத்துக்கு போகலாம், இது தொழில் பண்ணலாம். அப்படி உங்களை ரொம்ப பிஸி ஷெடியூலுக்கு கொண்டு வந்துடுவார் இந்த குரு பகவான், நான் ஏற்கனவே தொழில் பண்ணியிருக்கேன், இந்த தொழில் இப்போ இந்த காலகட்டம் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழிலை விரிவாக்கம் பண்ணுங்கள், நல்ல ரெட்டிப்பு வருமானம் வரும், வாடிக்கையாளருடைய வருகையால் நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. உத்தியோகம் பண்ணவங்களுக்கு அது அரசு துறையாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் இருந்தாலும் சரி, இல்லை கலை இலக்கியம், இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறையாக இருக்கட்டும், எந்த துறையில் இருந்தாலும் உங்களை பொறுத்தவரையிலையும் சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஒரு பிடிமானம் இல்லாமல் இருந்துச்சு சென்ற ஆண்டு, இந்த ஆண்டு ஒரு பிடிமானம் இருக்குது. கண்டிப்பாக சாதிக்க போகிறீங்க. தொழில் வளர்ச்சி இருக்க போகுது, உத்தியோக மேன்மை கிடைக்க போகிறது, பட்டங்கள் பதவிகள் உயரப்போகிறது, ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கவங்க இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். ஆனால் நிர்வாகத்தில் எனக்கு பேரே இல்லைப்பா, என்னை யாரும் உதாசனப்படுத்துகிறாங்கப்பா அப்படின்னு காத்திருந்தவங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களை பெருசாக உங்களை உட்கார வச்சு பேசுவார் உங்கள் பாஸ், உங்கள் நிர்வாகம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை தரும். அப்படி ஒரு உயர்வான ஒரு அந்தஸ்தை ஏற்படுத்த போகிறது, பட்டங்கள் பதவிகள் தேடி வரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால், தொழில் நல்லா பண்ணுறீங்கன்னா இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ 2ஆம் இடம் வருமானம் வந்தே தான் தீரும். அப்போ பல வழிகளில் வருமானம் வரப்போகிறது. இந்த தனுசு ராசியில் வருமானம் சிறப்பாக இருக்கும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் அகன்று ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவி இப்போது ஈகோவை விட்டு கொடுத்து ஒரு அந்யோன்யமாக இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த தனுர் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சாதிக்க போகிறீங்க. ஒரு ஆசிரியர் நல்லாசிரியர் விருது கிடைக்கும், ஒரு பேராசிரியர் நல்லாசிரியர் விருது கிடைக்கும், வழக்கறிஞர் அவங்களுக்கு கோர்ட்டு இது நீதிமன்ற வளாகத்தில் அவருக்கு ஒரு செல்வாக்கு கிடைக்கும், ரேட்டிங் ஏறும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். ஜோசியராக இருக்கார், அவருக்கு அவர் வாக்கு பலிதம் ஏற்பட்டு நிறைய வாடிக்கையாளர்கள் வருவாங்க, சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி வாக்கு சாதுரியமுடையவன்னு எத்தனையோ பேர் இருக்காங்க. வாக்கினை கொண்டு தொழிலாக செயல்படுபவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான காலகட்டம்.
பாருங்க, 12ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ 12ஆம் இடம் என்பது உங்களுக்கு செலவினங்கள் ஏற்படக்கூடிய இடம், சுப செலவுகள் தான் ஏற்படும். அப்போ 4ல் ராகு இருக்கார், நல்ல வருமானம் வருது, 4ல் ராகு இருக்காருன்னா வீடு வாங்குவீங்க, மனை வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, ஃப்ளாட்டு வாங்குவீங்க, வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, பங்களா கட்டுவீங்க, இப்படி சொல்லலாம். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. 3ஆம் இடத்து சனி உங்களை வெற்றி வாய்ப்பை தருவார். உபஜயஸ்தானத்தில் இருக்கும் சனி பகவான். இப்போது ஆறில் குரு ஊரில் பகை என்று சொல்வார்கள். எதிர்ப்புகள் இருக்கும், ஆனாலும் நீங்கள் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். மற்றபடி இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சென்ற ஆண்டை விட குரு பகவான் பலன்களுடைய நிலை கம்மியாக இருந்தாலும் மற்ற கிரகங்களுடைய நிலை சிறப்பாக இருக்கிறது. அது 10ஆம் இடத்தை குரு பார்க்குது. தொழில், உத்தியோகம், வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க எந்த வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த வேலை கிடைக்கும். தொழில் ஆரம்பிக்கணும்னா தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஸோ தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கண்டிப்பாக இருக்குது. செலவினங்கள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த 2024 நிச்சயமாக ஒரு சந்தோஷகரமான ஒரு ஆண்டு, சாதனை படைக்கக்கூடிய ஒரு ஆண்டு தான். சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள், சுப செலவுகளை செய்ய போகிறீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது.